வணக்கம் நேயர்களே. பொதுவாக ரத்தனங்களை அதிர்ஷ்ட ஊற்றுக்கள்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அந்த ரத்தனத்தை மோதிரமாக தான் போடணுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக மோதிரமாக தாங்க போடணும். ஏன்னா நம்ம விரல்கள், கையில் உள்ள மேடுகள், இதுகளுக்கெல்லாம் நவ கிரகங்களுடைய பேரை வச்சுருக்காங்க. உதாரணத்துக்கு சூரிய விரல், சனி விரல், குரு விரல், குருமேடு, சுக்கரமேடு இப்படிலாம் சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விரல்கள் ஒவ்வொன்றும் நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு உறுப்போடையும் சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆள்காட்டி விரல் சுவாச சுவாசத்திற்கும், சுண்டு விரல் ஜனனேந்திரிய உறுப்புகளுக்கும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் சொல்கிறாங்க. இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் முத்ரா விதானமும் உண்டாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த விரல்கள் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையுமே கையாளுறோம். அந்த சக்தி வாய்ந்த இறைத்தன்மையுடைய ரத்தனத்தை மோதிரமா பண்ணி நம்ம விரல்ல போட்டுக்கும் போது அதனுடைய வைப்ரேஷன் நம்ம உடல்ல பாயுது. அந்த வைப்ரேஷன் நம்ம உடம்பு பூரா பரவி நமக்கு தெளிவையும் அமைதியையும் தன்னம்பிக்கையும் தரதோட நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்குது. நல்ல ஆரோக்கியத்துல இருக்கும்போது ஃப்ரெஷ்ஷா செயல்பட முடியுது, தெளிவா சிந்திக்க முடியுது. அதனால இந்த ரத்தின மோதிரங்களை விரல்ல தான் அணியணும். அதுவும் கேபிஜேயோட சிறந்த வழிகாட்டுதல் மூலமா தான் அணியணும். அதுதான் உங்களுக்கு முழுமையான பலனை தரும்.
என் வாழ்க்கையும் மாறுதே, புது வசந்தமும் வந்ததே, நான் நினைத்தது நடக்குதே, நான் கேட்டது கிடைத்ததே. கேபிஜே என் வாழ்விலே முன்னேற்றம் தந்ததே.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.